மக்களே, எல்லாரும் விரும்பி கேட்ட அந்த எறா கருக்கல் ரெசிபி பார்த்துடலாமா? கவர்லேருந்து ஃபஸ்ட்டு எல்லா இறாலையும் வெளியே எடுத்துக்கிறேன். சீரியஸாங்க, நம்ம காசு போட்டு வாங்குறதுலையே இந்த செமக்கரா மட்டும் கொஞ்சம் காசு கொடுத்து வாங்கணுன்னா மனசுக்கு நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய இருக்கும், அள்ள அள்ள குறையாத மாதிரி இருக்கும். குட்டியாக தான் இருக்கும், பட் அள்ள அள்ள குறையாத ஒரு பொருள் மாதிரி அவ்வளோ அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். நல்லா தண்ணியை ஓட விட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். இது ரொம்ப குட்டி குட்டி இறால் இல்லையா, நம்ம தோல் க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்டோன்னா ஓரளவுக்கு க்ளீன் பண்ண மாதிரி ஒரு மன திருப்தி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மண் இருக்குங்க இதில் அடியில். அதனால் இது வந்து நல்லா தண்ணி நிறைய போட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 10 தண்ணிலையாவது கழுவி எடுக்கணும். அப்போ தான் இது வந்து நமக்கு க்ளீன் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும், நமக்கு அந்த ஸ்மெல் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சாப்பிடும்போது உரிச்சி சாப்பிட மாட்டோம், அப்படியே முழுசாக எடுத்து சாப்பிடுவோன்றதால இதை நல்லா க்ளீன் பண்ணால் தான் நமக்கு சாப்பிடவும் தோணும். இது வந்து சும்மா ஃபஸ்ட்டு தண்ணி அலசெல்லாம் இல்லை, எடுத்து சும்மா வாரி போட்டுக்கிறேன். வேறு ஏதாவது சின்ன சின்ன கிளிசல் மண் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதுக்காக இதை இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கிறேன். அடியில் கொஞ்சமாக மண் தங்கி இருக்கும், நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊர் பஸ்ஸோட ஹாரன் தான் இது, கிராமத்து பஸ்ஸு. அலசி எடுத்துகிட்டு மேல் தண்ணி அப்படியே ஊற்றிடலாம். அடியில் சின்ன சின்ன பாசிலாம் அதில் கலந்து ஓடுது, உங்களுக்கு தெரியுதா தெரில. அடியில் கொஞ்சமாக மண் நின்று இருக்கும். வேறு பாத்திரம்னா நல்லா தெரியும், இதில் வந்து சரியாக தெரியல. என் கையில் நல்லாவே தட்டுப்படுது இந்த மண். உங்கள் கண்ணுக்கு தெரியுதா மண்? இந்த மாதிரி மண் நிறைய இருக்கும். நம்ம நல்லா அதை அந்த மாதிரி ஒயிட் பாத்திரம்னா மண் நல்லாவே தெரியும். இதெல்லாம் அதில் வர டஸ்ட்டு நல்லா அலசிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு முறை இந்த இறாவை அலசும் போதும் அந்த பாத்திரத்தை வந்து நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தான் இறால் போடணும். அப்போ தான் அந்த மண் வந்து போயிடும். இல்லைன்னா சும்மா வாரி போட்டு வாரி போட்டு போட்டோன்னு வச்சுக்கோங்க, அடியில் இருக்கிற மண் அப்படியே இருக்கும். இப்போது இந்த பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த இறாவை ஒரு எட்டு தண்ணிக்கு மேலே நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா லைட்டாக கல்லுப்பு மஞ்சத்தூள் போட்டு கூட அலசி எடுத்துங்க. எனக்கு வந்து இறா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வாங்கும்போது இத்தனைக்கும் உயிரோடு பதைச்சிக்கிட்டே இருந்தது. ஸோ அதனால் இதோட ஃப்ரெஷ்னஸ் எனக்கு தெரிஞ்சதால் நான் அவ்வளோ மஞ்சத்தூள் உப்புலாம் போட்டு கழுவலை. சுத்தமாக ஒரு எட்டு தண்ணிக்கு மேலே ஒரு ஒம்பது தண்ணி இருக்கும், போட்டு மட்டும் கழுவி எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில், நம்ம எந்த பாத்திரம் கேஸில் வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் போட்டுடலாம். இல்லை குட்டி குட்டி பாசிலாம் இருக்கும், அதெல்லாம் கூட கிழிச்சாலே பாசி அதெல்லாம் கூட ஒரு சில டைம் கலந்து வரும். அது எல்லாத்தையும் நம்ம தான் எடுத்துக்கணும். இதை எடுத்து போட்டுக்கலாம். ரூம்குள்ளே வந்தாலே கமகமன்னு இருக்கே. எறா பாருங்கள் எப்படி மள மளன்னு கொதிச்சிட்ருக்கு. நான் ஊற்றின தண்ணியை விட எறா விட்ட தண்ணி ட்ரிபிள் மடங்கு ஆகிட்ருக்கும். வச்சு முக்கால் மணி நேரத்துக்கு ஆகிடுச்சு. ஆனாலும் தண்ணி இன்னமும் இருந்துகிட்டே தான் இருக்குது. எறா வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து பார்ப்போம். ஓகே, ஆல்மோஸ்ட் தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. மொத்தமாக நான் வச்ச தண்ணி ப்ளஸ் இறால இருந்த தண்ணி எல்லாமே சுண்டிடுச்சு. இனிமேல் வந்து ஃப்ளேம் வந்து ஹையில் இருக்கக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விடணும். கரண்டி வந்து இனிமேல் இப்படி யூஸ் பண்ணி கிளறக்கூடாது. கரண்டி வந்து நான் ஆல்ரெடி இந்த பக்கம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், அதை அலசிக்கிட்டேன். இனிமேல் இந்த பக்கம் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இந்த பக்கம் யூஸ் பண்ணோன்னா எறா வந்து துண்டு துண்டாக போயிடும். ஸோ இனிமேல் இந்த பக்கத்தை யூஸ் பண்ணி அப்படியே கூண்டாக தான் வரும். தண்ணியெல்லாம் சுண்டிச்சு நல்லா தெரியுதா? ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கிளறி விடணும். இதே ரொம்ப பெரிய இறாலாக இருந்தால் அதுக்குள்ளே தண்ணி நிறைய இருக்குன்றதால நம்ம வீட்டில் ஸ்மாஷரு அப்படி இல்லைன்னா மத்து வச்சு அழுத்தி பிடிச்சோன்னா அது வந்து தண்ணியெல்லாம் வந்து வெளியேறும். பட் இந்த இறாக்கு மோஸ்ட்லி அந்த மாதிரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இது ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதோ இந்த சைஸ் இறாக்கெலாம் நம்ம அந்த மாதிரி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இது நல்லா குட்டி குட்டி இறா, இதுக்கு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டாலே போதும். ஒரு 2-3 இறா எடுத்து சாப்பிட்டு பார்த்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம்.
நான் 4 இறா தான் சாப்பிட்டு பார்க்கணும்னு நினச்சேன். ஆனால் எனக்கு 10 இறா போயிடுச்சு. அவ்வளோதான். அப்படியே சிம்மில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து சும்மா அடி மாற்றி கிளறி கிளறி விடணும். கிளறி விட்டு ஃபைனலாக எப்படி ரெடி ஆயிடுச்சுன்றதை சொல்கிறேன். ஃபைனலாக பாருங்களேன் எப்படி வந்திருக்குன்னு. வெள்ளை வெள்ளையாக உங்களுக்கே தெரியுதா? அதில் இருக்க தண்ணிலாம் வந்து மொத்தமாக வந்து ட்ரை ஆகிட்டு ஒரு வெயிலில் காய வச்சா ஒரு இறா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆகிடும். நம்ம தலையோட ஃபுல்லாக போட்டோம்ல, அதில் அந்த மீசை மாதிரிலாம் இருக்கும்ல, அது வந்து நம்ம கிளற கிளற இந்த மாதிரி கொத்தாக வந்துடும். இதில் மோஸ்ட்லி எல்லாமே தலையாக தான் இருக்கும். நீங்களே பாருங்களேன், 1 2 தான் இறால் இருக்கும். அதை அப்புறமா நம்ம பேர்த்து எடுத்துக்கலாம். அதை தனியாக அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஸோ இப்போ இதுதான் அந்த எறா கற்கள் ரெசிபி. ஏன்னா நான் கொஞ்சம் அதிகமாக குவான்டிட்டி போட்டதால் எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் காரக்குழம்பு கொதிச்சிட்ருக்கு. எங்களுக்கு எப்போவுமே எறா கருக்கலுக்கு பெஸ்ட்டு ரெசிபினா காரக்குழம்பு தான். ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு புடி பிடிச்சிடுறோம். <laughs> பாய் மக்களே. முடிஞ்சால் நீங்களும் கொஞ்சமான குவான்டிட்டியில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நிறைய ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எங்களுக்கு இதோட டேஸ்ட் பிடிக்கும், உங்களுக்கு எப்படின்னு எங்களுக்கு தெரியல. பாய்.